கிரிக்கெட் விளையாடிய நபர்களை ட்ரோன் கேமராக்கள் மூலம் கண்காணித்து அறிவுரை வழங்கிய காவல்துறை விழிப்புணர்வு வீடியோ பதிவு. சூலூரில் வெளியில் சுற்றித் திரியும் பொதுமக்கள் மற்றும் கிரிக்கெட் விளையாடிய நபர்களை ட்ரோன் கேமரா மூலம் கண்காணித்து காவல்துறையினர் அறிவுரை வழங்கினர். கோவை மாவட்டம் சூலூர் காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. ஊரடங்கு நேரத்தில் வெளியே சுற்றித் திரியும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த வீடியோ அமைக்கப்பட்டுள்ளது. ட்ரோன் கேமராக்கள் மூலம் சூலூர் பகுதியில் தொடர்ந்து காவல்துறையினால் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இதில் கிரிக்கெட் விளையாடிய நபர்களை போன் கேமரா மூலம் கண்டறிந்து காவல்துறையினர் அவர்களுக்கு அறிவுரை வழங்கினர். மேலும் ஊரடங்கு நேரத்தில் வெளியே வரும் நபர்களுக்கு அறிவுரை வழங்கும் விதமாக இந்த வீடியோ தயாரிக்கப்பட்டுள்ளது. இதில் கோவை மாவட்ட கருமத்தம்பட்டி உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சூரியமூர்த்தி மற்றும் சூலூர் காவல்துறை ஆய்வாளர் முருகேசன் உள்ளிட்ட துணை கண்காணிப்பாளர்கள் கிரிக்கெட் விளையாடிய இளைஞர்களுக்கு அறிவுரை வழங்கினர்.
இங்கே வந்து உங்கள் விளையாட்டு மைதானத்தில் கிரிக்கெட் விளையாடுறீங்க. இவ்வளோ பேர் கிரிக்கெட் விளையாடும் போது ஒவ்வொருத்தரும் மிக அருகையில் பக்கத்து பக்கத்தில் விளையாட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இப்போ இருக்க நிலைமை என்னென்னா, நம்ம நாட்டிலையும் சரி உலகத்திலேயே வந்து இந்த கொரோனா இரண்டாவது அலைங்கிறது மிக அதிகமாக பரவிக்கிட்டு இருக்கு. இந்த அதிகமாக பரவி இருக்க சூழ்நிலை நம்ம இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தோம்னா உங்களுக்கு இருக்கிறது இன்னொருத்தருக்கு பரவும். இந்த மாதிரி வந்து பரவி தான் நிறைய பேருக்கு கொரோனா பரவலும் உயிரிழப்புகளும் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதை தடுக்கிறதுக்காக தான் நாங்கள் உங்களை இந்த மாதிரி வந்து கூடுறவங்களை வந்து வழக்கு பதிவு செய்கிறோம், உங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுறோம். இனிமேல் இந்த மாதிரி வந்து சேர்ந்து விளையாண்டிங்கன்னா உங்கள் மேலே வழக்கு பதிவு செய்யப்படும். அது தவிர உங்களுக்கு தான் பாதிப்பு. யாருக்காவது கொரோனா தொற்று இருந்துச்சுன்னா இன்னொருத்தருக்கு போகும். உங்களுடைய இது வந்து வீட்டுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்க, வீட்டில் உள்ளவங்களுக்கு பரவும். இது அடுத்த என்ன பக்கத்து வீட்டுக்கு பரவும். இது மாதிரி பல இதுக்கும் பரவி தான் நிறைய பேர் கொரோனா தொற்றுனால உயிரிழக்கிறாங்க.
வணக்கம். கோவை மாவட்ட காவல்துறை மற்றும் சூலூர் காவல் நிலையத்தின் சார்பாக காவல் துணை காவல் கண்காணிப்பாளர் கருமத்தம்பட்டி உட்கோட்டம் அவர்களும் காவல் ஆய்வாளர் சூலூர் ஆகிய நானும் மற்றும் சூலூர் காவல் நிலையத்தைச் சேர்ந்த உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் என அனைவரும் அனுதினமும் சூலூர் பகுதியிலே ரோந்து செய்து சிறுவர்களுக்கும் பெரியோர்களுக்கும் அத்தனை பேருக்கும் இந்த கொரோனா தொற்று பற்றி பேசி வருகிறோம். இந்த மிக மிக நெருக்கமாகவும் மாஸ்க் அணியாமலும் நீங்கள் இருக்கின்ற காரணங்களினால் இதனால் கொரோனா தொற்று பரவலானது மற்றவர்களுக்கும் பரவும் என்ற விழிப்புணர்வை உங்களுக்கு சொல்ல வேண்டும். இது போன்ற ஒரு கிரிக்கெட் விளையாட்டை மைதானத்தில் ஒன்று கூடி விளையாடக்கூடாது இந்த கொரோனா தொற்று காலத்திலே என்று சொல்வதற்காகவே உங்கள் அனைவரையும் ஒன்று கூடி இங்கு சூலூர் காவல் நிலையத்தின் சார்பாக அறிவுரை வழங்கப்படுகிறது. எனவே இனிவரும் காலங்களில் மாணவர்களாகிய நீங்கள் அத்தனை பேரும் வீட்டை விட்டு வெளியே வராமல் இது போன்ற மைதானத்தில் ஒன்று கூடி கிரிக்கெட் விளையாட வேண்டாம் என அப்படி வீட்டோடு இருக்க வேண்டும். கட்டாயமாக உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் தெரிந்தவர்களுக்கும் மாஸ்க் அணிய வேண்டும். ஒவ்வொருவரும் அத்தியாவசிய தேவைக்காக வெளியே செல்லும் பொழுது 2 மீட்டர் 6 அடி தூரம் இடைவெளி இருக்க வேண்டும். சானிடைசர் யூஸ் பண்ணி வெளியே சென்று விட்டு வந்தால் கைகளை சுத்தமாக சோப்பு போட்டு கழுவ வேண்டும் என்ற அறிவுரையை மாணவராகிய நீங்கள் உங்கள் குடும்பத்தாருக்கும் மற்றவர்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சூலூர் காவல் நிலையத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இன்னைக்குன்னு பார்த்து காவல்துறை போலீஸ் அவங்க வந்து எங்களை வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரி கொரோனாவோட இழப்பு விகிதத்தையும் கொரோனாவோட தீவிரத்தையும் பற்றி எங்களுக்கு நல்ல அறிவுரையும் அதோட என்னென்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறத எங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இனிமேல் இந்த மாதிரி நாங்கள் விளாட மாட்டோம். எல்லாரும் அவுட்டோர் கேம் விளாட.
உங்களுக்காக நாங்கள்.